அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்பிக்கை கொள்வதை பற்றியும் நம்பிக்கை கொண்ட மக்களை பற்றியும் திருக்குர்ஆனில் கூறும் பெரும்பாலும் நல்ல அமல்களை சேர்த்து செய்வதை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். மறுமையில் எதை செய்துள்ளோம்? உலகில் வாழ்வதற்காக, உலகில் நன்றாக இருப்பதற்காக எத்தனையோ வகையான ஏற்பாடுகளை செய்திருக்கோம். அதற்காக அல்லும் பகலும் உழைக்கிறோம், சிரமப்பட்டிருக்கோம். அப்படி இருக்க மறுமையில் மகத்தான ஈடேற்றம் பெறுவதற்கு நாம் என்ன செய்து வருகின்றோம்? நம் தினமும் என்ன செய்து வருகிறோம் என்ற சிந்தனையோடு நமக்கு எப்போதும் இருந்திருக்க வேண்டும். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, மறுமை நாளை பற்றி. மறுமை நாள் எப்போ வரும் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ என்ன அமல் செய்து வைத்துள்ளாய் என்று கேட்கிறார்கள். திரும்ப கேட்கிறார்கள். அதற்கு நான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வின் தூதரையும் தவிர நேசிக்கிறேன் என்று பதில் கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நேசித்தவர்கள் தான் மறுமையில் இருப்பாய், நீ இருந்திருப்பாய் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அபூபக்கர் அலி அவர்களையும் உமர் அலி அவர்களையும் நேசித்தேன் என்ற காரணத்தினால்தான் நம்புகிறேன், அவர்களோடு மறுமையில் இருப்பேன் என்று நம்புகிறேன். மேற்கண்ட சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட கேள்வி கொஞ்சம் கவனிங்கள். மறுமை நாள், அதற்காக நீங்கள் என்ன தயார் செய்து கொண்டீர்கள் வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். இந்த கேள்வி அந்த நபித்தோழருக்கு மட்டும் கிடையாது, மறுமை நாளுக்காக வெற்றி பெற துடிக்கிற அனைத்து மக்களுக்கும் பொருந்தும், நமக்கும் பொருந்தும். இந்த கேள்விக்கு தகுந்த பதில் நம்மிடம் இருக்கிறதா? ஆர்வத்தோடு அமல்களை செய்கிறோமா என்று சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். அல்லாஹ் பாவ மன்னிப்பை பற்றியும் சொர்க்கத்தை பற்றியும் குறிப்பிடும்போது குறிப்பிடுகிறான். நன்மை செய்வதை மெதுவாகவும் தீமை செய்வதை வேகமாகவும் உட்படுறோம். உதாரணமாக தொழுகைக்கு பாங் சொல்லப்படும் போது நம்முடைய மனநிலை இக்காமத்துக்கு 20 நிமிடங்கள் இருக்கிறது, மெதுவாக போவோம் மெதுவாக போவோம் என்று இப்படியே நம் காலம் கடக்க செய்தால் நம் ஜமாத்தாக தருவதை தவற விடுகிறோம். பாங்கு சொல்வதற்கான நன்மையையும் முதல் வரிசையில் நின்று தொழுவதற்கான நன்மையை நம்ம அறிந்தவர்களானால் அதற்கு அவர்கள் போட்டி போட்டு வந்து தொழுவார்கள். இந்த இடம் யாருக்கு என்று சீட்டு குலுக்கி எடுக்கப்படும் நிலை ஏற்பட்டாலும் தயாராக இருப்பார்கள். தொழுகை ஆரம்பத்திலே நிறைவேற்றுவதில் நன்மை அறிந்தவர்களானால் அதற்கு விரைந்து செல்வார்கள். சுபு தொழுகையின் நன்மைகளையும் இசா தொழுகையின் நன்மைகளை அறிந்தவர்களானால் தொழுகைக்கு வந்து சென்றுவிடுவார்கள் என அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த நன்மையெல்லாம் நம்முடைய மனதிலிருந்து ஷைத்தான் ஊடுருவி விடுகிறான். அதே சமயம் தொழுகை முடிந்ததும் செய்ய வேண்டிய தஸ்பீகள், திக்ரு, துவாக்கள் ஆகிய ஓத விடாமல் தடுத்து பள்ளியை விட்டு துரத்தி வெளியேற்றி விடுகிறான். என்ன தொழுகை முடிந்து விட்டது, என்ன உட்கார்ந்திருக்காய், கிளம்பு விளையா, கிளம்பு கிளம்பு என்றது என் மனநிலை. கிளம்பு கிளம்பு என்று நம் மனநிலை கிளம்பி துரத்தி விடுகிறது.
தொழுகை முடிந்தவுடன் கைகளை தூசி தட்டிவிட்டு துண்டை உதறிவிட்டு சென்று விடுகிறோம். சுபஹானல்லாஹ் 33 தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவையும், அல்லாஹ் அக்பர் 33 தடவையும், இறுதியாக முடிவில் 100வதாக அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று கூறுகிறாரோ அவரது பாவங்கள் கடல் நுரை அளவு மன்னிக்கப்படும் என்பதை அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமலை நம்மில் இந்த ஹதீஸில் உள்ள அமலை நம்மில் எவரால் செய்கிறோமா என்று கேட்கிறார்கள். தொழுது முடித்தவுடன் அடித்து புரந்து விட்டு அது தவிர வேறு அமைதியாக இருந்து இந்த திக்ருகளை செய்து முடிப்பது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற பக்கம் அவர்களை விரைந்து சென்றதை பார்க்க முடியவில்லை. அவ்வாறு இருக்கையில் நாம் என்ன விரைந்து செய்ய வேண்டும் என்று தஸ்பீஹ் விஷயத்தில் நம் நபித்தோழர்களை பற்றி பார்ப்போம். ஏழை முஹாஜிர்கள் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் செல்வந்தராக உயர்ந்தவர் அந்தஸ்துகளையும் நிலையான அருகில் தங்கள் செல்வத்தின் மூலம் தட்டி செல்கின்றார்கள். நாங்கள் தொழுகதை போன்ற அமல்களும் அவர்கள் தொழுகின்ற, நாங்கள் நோன்பு நோற்பது போன்று அவர்கள் நோன்பு நோக்கிறார்கள். பொருளாதாரம் என்ற பாக்கியம் இருப்பதனால் அவர்கள் ஹஜ்ஜு உம்ரா செய்கின்றார்கள் என்று முறையிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முந்திவிட்டவர்களை அடைந்திடவும் பிந்தி உள்ளவர்களை முந்திடவும் ஒரு வழி கற்றுத்தரவா என்று கேட்கிறார். உங்களை விட எவரும் சிறந்தவராகிட முடியாது என்று சொல்லும் போது அவர்கள் ஆம், அல்லாஹ்வின் தூதரை கற்றுத்தாருங்கள் என்று கேட்டார்கள். சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 33 தடவை கூறுங்கள். ஒவ்வொரு தொழுகை பிறகும் இந்த ஹதீஸை கூறுங்கள் என்று சொல்கிறார். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஏழை நபித்தோழர்கள் சொல்வர்களை போல நம்மை பெற நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கவலைப்படுகிறீர்கள். பணக்கார நபித்தோழர்கள் ஏழை நபித்தோழர்கள் செய்கிற தஸ்பீகளை விட்டு விலகி செய்கின்றார்கள். இன்று காசு பணம் உள்ள வசதி படைத்த சீமான்கள் தான் கையில் செல்போன்களை தழுவ விட்டு கொண்டு வந்து அமல்களை நழுவ விட்டு விடுகிறார்கள் என்பதை கண்டு வருகிறோம். நம் தோழர்கள் சுபஹானல்லாஹ் என்ற சொல்லி நன்மை கூட கொள்ளையடிக்க தவறியதில்லை. இந்த அமல்களை அலட்சியம் செய்யாமல், ஆனால் நாம் இதுவெல்லாம் அமல் என்று சின்ன அமல் என்று விடுகிறோம். இத்தகையில் நாம் என்ன பெரிய அமல்கள் செய்ய விட்டோம் என்பதை சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின் செய்யப்படும் தஸ்பீகள், ஹஜ்ஜு, உம்ரா, தான தர்மங்கள் வழங்கப்படும் ஆகியவற்றை ஒவ்வொன்றையும் ஒப்பனையாக திகழ்கின்றது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு எடுத்துக் கொள்கிறது என்று கூறி என் முறையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.